Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல நாளைக்கு ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளி அப்படின்னும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நம்ம பூஜை பண்ணுறதுக்காக ஒரு ஒரு டைமும் ஸ்பெஷலாக வந்து ஸ்வீட்லாம் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் பாசிப்பருப்பெல்லாம் வச்சு ஒரு ஸ்வீட் வந்து உங்கள் கூட நான் பண்ணி ஷேர் பண்ணி காமிச்சிக்க போகிறேன். இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது கலர் மாறிடாமல் கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு மட்டும் நல்லா வந்து இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து அடுப்பை வந்து நல்லா ஸ்பீட் பண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை சிம் சிம் பண்ணி வச்சு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்துடும். வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் குக்கரில் வேணாலும் ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி நார்மல் பாத்திரத்திலே வேக வச்சு வச்சுட்டேன். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துறாம அளவான தண்ணியாக வச்சு நல்லா இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. பருப்பு வந்து ஒன்று ரெண்டு பருப்பு கொஞ்சம் ஒரு கால் பக்குவம் அளவுக்கு கொஞ்சம் இருந்தாலும் தப்பு இல்லை. இப்போ மறுபடியும் என்ன பண்ண வரோன்னா அது எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுப்பில் இன்னொரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலராக இருக்கிற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்வீட் நல்லாயிருக்கும். கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை வடித்து எடுத்துக்கலாம். பாகு பக்குவம் அப்படிலாம் எதுவும் வேண்டாம். இது இந்த வெல்லத்தில் மண் தூசி எதுவும் இருக்கும். நம்ம இந்த ஸ்வீட் சாப்பிடும்போது நமக்கு வாயில் வந்து கடிபடக்கூடாது. அதனால வந்து நம்ம இந்த மாதிரி கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். நெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நான் கொஞ்சம் அளவாக தான் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு வீட்டில் நிறைய இருக்குது இல்லை பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் போல் நிறைய முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுட்டு அதே நெய் இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து அந்த சூட்லேயே வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நெய் கூடவே அந்த ரவை வறுக்கும்போது நல்லா ஒரு கம கமன்னு ஒரு வாசனை வரும். அப்போ அந்த மாதிரி நல்லா வந்து வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து இந்த ரவை கூடவே நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ தேங்காய் துருவலையும் நம்ம இந்த ரவை கூடவே சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்தோன்னே ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் மட்டும்தான் அதை நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ பருப்பு வந்து நம்ம நல்லா மசிய வேக வச்சுருக்கோம் இல்லையா, பாசிப்பருப்பு, அந்த வந்து என்ன பண்ண போகிறோன்னா இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கும் போது அடுப்பை நல்லா கம்மி பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸ்பீடாக வச்சிடாதீங்க, அடி கூட பிடிச்சிக்கும். இப்போ நமக்கு இந்த பருப்பை வந்து இதில் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம திரும்ப தண்ணியெலாம் ஊற்றி அப்படிலாம் சேர்க்காம நல்லா வலிச்சு கம்ப்ளீட்டாக இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விடும்போது இந்த ரவை, தேங்காய், அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு இதெல்லாம் வந்து ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா வடிச்சிட்டு இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
வெல்லம் வந்து எதுக்காக கொஞ்சம் ப்ரௌன் கலராக வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா, இந்த ஸ்வீட்டுக்கு வந்து அந்த ப்ரௌன் கலராக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா வந்து ஒரு செமையாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். அந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இல்லை மஞ்சள் மஞ்சள்னு வெள்ளம் இருந்துச்சுன்னா ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ பாருங்கள், உனக்கு உங்களுக்கு இந்த பாசிப்பருப்போட கலர் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் கூட விட்டுக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு விருப்பம் போல தான். இப்போ நெய் வந்து உங்களுக்கு அதிகமாக சேர்க்க பிடிக்காது அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ஸ்மெல் இல்லாத ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நமக்கு கொஞ்சம் நேரம் வெந்தால் தான் கெட்டியாக வரும். இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் கை விட்டுறாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம என்னதான் ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நான் சால்ட்டு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி இருக்கு இல்லையா, அதை வந்து நெய் கூடவே சேர்த்து நான் இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். வீட்டில் குழந்தைங்கள்லாம் நம்ம வீட்டில் ஒரு பூஜைக்காகவோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூடவோ ஒரு ஸ்நாக்கோ ஒரு ஸ்வீட்டோ பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரி போர் அடிக்காமல் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் ரொம்ப ஹாப்பியாவாங்க. இப்போ கடவுளுக்கு பண்ணுறதும் கடவுளும் ரொம்ப ஹாப்பியாவாங்க. அதுக்காக இந்த மாதிரி ஒரு சூப்பரான பருப்பு வச்சு நம்ம வந்து ஸ்வீட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு ஸ்பெஷலே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஒரு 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 ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்க போகிறேன். ஏலக்காய் நல்லா பொடிச்சு வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா அது ஓரங்கள்லாம் நான் கொஞ்சம் ஒட்டாமல் அப்படி கை கரண்டி வச்சோம்னா நமக்கு வந்து நல்லா உருண்டு வரும் பாருங்கள், அந்த மாதிரி கலந்து விடலாம். இதை ரொம்ப வந்து கெட்டியாகிற அளவுக்கு போட்டு கலந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு கிடையாது. ஆறிடுச்சுனாலே இது கொஞ்சம் கெட்டியாகும். அதனால இந்த பக்குவம் இருக்கும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு நம்ம அப்படியே கரண்டி வச்சு நல்லா லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்டு அதை அப்படியே ரெஸ்ட்டில் வந்து விட்டுற போகிறோம். ரெஸ்ட்டில் விட்டதுக்கப்புறமா அப்புறமாட்டி நீங்கள் வந்து அதை ஒரு க ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லாம். இல்லைனா வந்து குழிக்கரண்டியில் எடுத்து வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும், உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு கூட நீங்கள் சாப்பிட கொடுத்துக்கலாம். நீங்கள் சாப்பிடவும் விடலாம். சின்ன ஸ்பூன், சின்னதாக ஒரு குழிக்கரண்டியில் சின்ன சைஸ் இருந்துச்சுன்னா அதில் எடுத்திங்கன்னா நிறைய வந்து உருண்டைகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து இதே இதில் நம்ம கடலைப்பருப்பு வச்சும் பண்ணலாம். கடலைப்பருப்பு வச்சு பண்ணுறதும் ரொம்ப ஒரு சூப்பரான ஸ்வீட்டு. கடலைப்பருப்பு வச்சு பண்ணுற ஸ்வீட்டு அதுக்கு பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அது எங்கள் ஊரில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. தீபாவளிக்கெல்லாம் கூட நாங்கள் அடிக்கடி பண்ணுவோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா கரண்டி வச்சு கரண்டியில் லேசாக நெய்யோ எண்ணெயோ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட கொடுத்துக்கலாம். இல்லை நம்ம பூஜை பண்ணிக்கலாம், நமக்கு விருப்பம் போல் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஸ்வீட்டுங்க.
செம்மையாக வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் இந்த ஆடி வெள்ளிக்கு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் பூஜும் போது இந்த மாதிரி செஞ்சு பண்ண சொல்லுங்கள். இல்லை குழந்தைங்களுக்குமே ரெகுலராக செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.